இடவரி தப்பம் பாட
காத்து போலே தவறு பாடு வாருதுவா காதாருந்தே
மேற்கேவா கண்ணறந்த மூக்கறந்த கண்ணறந்து காதறந்து சங்கர கட்டையும் அத்தமுள்ள அத்தா கட்டி வையங்கால கட்டையும் இந்த படமுறாம் சங்காரம்.
மொழியருந்தே. ஆ
மீதி அதிலே ஒரு கால் பாகம் உட்கார்ந்து முறையந்து தப்பிச்ச போறது தலையூர் போறான்னு மேற்க வருது.
ஆ ஆ ஆஹோய்
பார்த்துட்டார் பொன்னர். ஆகா, என்னடா தலையூர் காளி படையெல்லாம் மேகை வருது, இவனை விட்டு வைக்கப்படாது.
வருது. ஆ
அப்படி எங்க மகுட முடி போனாமல சாமிக்கு மேசத்தோ அடிக்கு ஓஹோ பொன்னருக்காகோ
ஆமா. ஆரா ஐயா மீச கோடிக்குது பெண் கோபம் பொன்னருக்கு ஆகுது. ஆரா அம்மையே கண்கேசே வக்குது கண் கோபம் ஆகுது. ஆரா
சத்திவேலு கருப்பாத்தா
பொன்னரே கையிலிருந்து பொன்னரே கைமாறி.
எங்க இதுலயா?
ஆரா அம்மையே சங்கரன பொன்னரே வாழுருவி தாண்டி கட்டி பொன்னரே வீசுகிறார். ஆரா அண்ணையே முன்றாவு பொன்னரே பென்றாவு முப்பத்தி பொன்னரே என்றாவு. ஆரா அண்ணையே கூட போறந்தவரே கொடங்கி மந்திரவா. ஆரா அம்மையே பட்டாவு பொன்னரே கையெடுத்து பணிக்கப்பட்ட பொன்னரே கைமாறி. ஆரா அண்ணையே சங்கரனே பொன்னரே வாழுருவி தாண்டி கட்டி பொன்னரே வீசுகிறார். ஆரா அம்மையே ரத்தமல ரத்தமல ஓடுது நீலமலை காட்டுக்குள்ளே.
படையை வெட்டிக்கிட்டு வந்தான்.
ஆ வரவரே.
படையை வெட்டிக்கிட்டு வர வர படம் முன்னாடி தலையுது, கை சோத்து போச்சு பொண்ணு இருக்கு.
ஆ ஆ ஆமோய்.
இந்தாடாது என்ன கொடி வெற்றமே திருமணா பட தலையுது.
தலைவி.
யோசனை பண்றார்.
ஆ
ஆதி ஒரு காலத்துல தாமரநாச்சியம்மன் நம்ம தாயாரும் அதுக்கு 18ஆம் அடி வாசத்துல கதை சொன்னாங்களே.
ஆமா.
அடே அப்பா பொண்ணு, எத்தனை லட்சம் படை வெட்டினால் உன் கை சோர்ந்துதான் போகும்.
பொன்னரே சோர்ந்து போகும். ஆமா.
பட பூரா சங்காரம் பண்ணணும்னா மேநாட்டுக்கு வீரதங்கா சக்தி வாக்கன்னா வெட்டம் படை பிச்சாட்டம்.
ஆமோய். தலையும். ஆமா.
நான் உன்னுடைய தங்காய்க்கு வாங்கின மரம் நாளைக்கு நல்லது கெட்டது ஆதாரியம் பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய சக்தி வாக்கு நாளை நேரா மேநாடு தலையூர் போய் அந்த குங்குமக்காரி ஏச கட்டானா வெட்டி படைக்கிற சங்காரம் பண்ணிட்டு வந்துருந்தான்.
வரும். வாங்கியிருக்கிறேன். ஆமா. போய். ஆமா. ஆ.
ஆஹா, திருப்புண்ணாரா திருப்புண்ணாரா தலையூர்
ஆஹோய். ராணிலாவே ராணிலாவே ரே செடியில மகாளி வர்ற பொன்னரும்பு அவ கையிலெடுத்து கை மாறி பொன்னரும்பு.
பட்டாம் பழகி பட்டாம் போட்டுனா. அப்ப அந்த குங்குமக்காரி பேச ஆரம்பிச்சா. அப்பா பொன்னாண்டவரே, இது என்ன வெட்டாது கொடி விளாண்டாற்று 5 லட்சம் தர்மம் பூந்தி ஆண்டது.
பொன்னரை. ஆமா.
அதனாலே இருந்து கூட நீ துரோகம் செஞ்சது இல்லை.
ஆ. ஆ.
பேர் வெட்டி விளங்க தருமரே, எனக்காக என் நாட்டிலே தலையூர்லே ஒரு கருகு வெட்டுவை, அப்பதான் பாரதம் ஜெயிக்கும், அப்பதான் என் அரசாங்கத்துக்கு நியாயம் கிடைக்கும்.
அம்மோய். ஆ. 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 ஜெயிக்கும். ஆ.
அப்ப பொன்னாடு சொல்றார், ஏ ஐயா குங்கும காளி, என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வைக்க மாட்டேன்.
ஆ. காளி. விடமாட்டேன். ஆமோய்.
என் கண்ணுக்கு தெரியாத தப்பிச்சா தப்பித்தான் என் கருத்தரன்
ஆ. வாழுருவே.
கார்த்திகை
தேவி சிறரா.
தம்பி பொண்ணு
வாழ்வீவே. மகாளியத்தா. வெட்டுனாரா.
திருப்புறா
அராணிலாவே.
நாடு
பேகாமலே.
நாடு
பேகாளி மண்ணே. அவே பெற்றாவே. என்றாவே.
கருத்த நல்ல கருமாறு ஓட வேண்டும் ஓட வேண்டும்.
குமிக்கிறாரா. போட இல்லை. வெட்டுறாரா. வெட்டுறாரா.
நாட்டான் தலையனூர் காரி ஆடி மலை ஏறி ஆன மேல அம்பாரி மேத்த வந்தான்.
ஆ.
அப்ப பொண்ணு ஏ தலையூரு காளிமண்ணா, ஆதி ஒரு காலத்து என் தாய் தாமரநாச்சி அம்மாளும் என் தகப்பன் குதிரையாத்தவங்க பஞ்சம் உழைக்க மேநாடு வந்த இடத்துல என் தாய் கொண்டு வந்த பணமோட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லவனா என் தாயார தப்பான சண்டாள பாவி, என் தாய் போட்ட சமுதம் இன்னைக்கு உன் தலையை துண்டு கொண்டேன்.
பொண்ணு. காளிமண்ணா. ஆ. ஆமோய். ஆ. ஆமா. என்ன போட்டு பாவி. ஆமோய். ஆ.
பொண்ணுரே, ஏ பொண்ணுரே, மரத்தால பிறந்தவனே, உன் தாய் போட்ட சபதமடா தலையூர் காளி எரசு துண்டா வெட்டுனா.
ஆமோய். ஏ அப்பா பொண்ணே. அடே. ஆமோய். ஆமோய்.
ஏ அண்ணா பொண்ணுரே, உன் முன் துடிக்க மீசை பின் துடிக்க நியாயம் உண்டா?
பொண்ணே. ஆ. என்ன?
எங்க மகுடமணி பொண்ணருக்கு நான் மீசைக்கோ அடிக்கிறேன்.
ஆமோய். ஆ.
பொண்ணருக்காக
அப்பா கோபம் மீச தோடிக்குது. கோபம் பொண்ணருக்காவது.
பொண்ணரே
ஆஹா.
கட்டி பொண்ணரே
பொண்ணரே வாழுருவி.
ஏய்
தாண்டி கட்டி பொண்ணரே வீசுகிறா.
எப்படி
ஆ.
இந்தடா கப் எடுத்துருவா.
தலையூர் காளி மன்ன தலை துண்டா
மூணு
போயிடுச்சு.
ஆன ரெண்டு துண்டு இறக்க
ஆ.
கப்பு அங்க
வர்றான்
ஆ.
வச்சிருக்காங்க, எடுத்துருவா.
வர்ற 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 படியை
ஆ. ஆ.
டீ குடிக்கிற கப் அங்க இருக்கு.
3 மாசம்
கருவேயில்லா.
2
வெட்டுறாரா.
7 மாசம்
கருவேயில்லா.
ஏ கப்பு.
வெட்டுறாரா.
7 மாசம் 8
கருவேயில்லா. வெட்டுறாரா.
கருத்த
கோவிக்கிறாரா.
கலவம்மா
அல்ல போல இல்லையா.
மூக்கர
மூலனூரே.
கர்நாடக
கரூரே.
வந்தோடந்து வேலுடா
பாளையம்மா வக்கீலா ஆத்தாங்கரே ஆத்தாங்கரே பொன்னருமே.
அமராவதி அமராவதி போனார். அமராவதி ஆத்தாங்கிற பக்கம் வந்து வேகமா.
ஆமா.
அது தலையூர்ல ஒரு பொண்ணு, வீட்டு பொண்ணு, 10 மாசம் நிற மாசம் கற்பேசி.
ஆமோய். ஆ ஆ ஆ.
ஐயோ இப்படி மேற்கிருந்து அறுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த அமராவதி ஆத்தாங்கரைக்கு ஓடி போய் அங்க துணி எடுத்து கொண்டிருந்தாங்க ஏகாலி பொண்ணு.
ஆமா. ஆ ஆ
அந்த அம்மா கிட்ட போய் கையேந்தி, ஐயா
ஆயா
ஐயா.
பொண்ணுகளை நாடு பொண்ணு ஆண்டவர் எங்க இனத்தை எல்லாம் துண்டு துண்டு அரைக்கிட்டு வர்றாரு.
ஆ.
நான் இப்பதான் கல்யாணம் காட்சி பண்ணி முதல் பிள்ளை 8 மாசம் இப்போ அப்போ இருக்குது, உசுரை காப்பாத்து, அவுத்து கொடுக்க சிசுவை காப்பாத்தாயா
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ.
ஆயா.
ஆமா.
அப்படின்னு ஏகாலி பொண்ணுகிட்ட போய் கேட்டாங்க.
ஆமா.
அப்போ கேட்கிற போது அந்த பொண்ணு சரி இறக்கப்பட்டு மூட்டையை கட்டி
ஆமா.
கட்டி
கழுத மலை போட்டாச்சு.
ஆ. ஆமா.
வந்தார் பொண்ணு.
ஆ.
ஏ பொண்ணு யாருன்னார்?
பொண்ணு. ஆ.
சாமி
சாமி.
சாமி
எனக்கு நான் ஏகாலி பொண்ணுங்க.
ஆ.
ஏகாலி பொண்ணுன்னா அதுக்கு தகுந்த உத்தாந்திரம் சொன்னா உன் தலை தலை துண்டிக்கப்படும்.
தப்பு. ஆமா.
ஐயா எனக்கு கழுதைக்கு ஒரு குச்சி ஆக மொத்தம் ஓடி போய் பொழைச்சிக்கோ.
ஐயா. ஆ. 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 ஏழு காலுங்க. பொழைச்சுக்கோ.
நிலாவே நிலாவே
சொல்லமா
கண்ணோரே பொன்னருமே
பொன்னாருமே உறங்க வேணாம், தூங்க வேணாம்,
பூமியெல்லாம்
பட்டியெல்லாம்
பட்டகால்
கவ்வுதுவா அணி மூளைகளா அணி மூளைகளா மேடைகளா அட கோலமலே வீரமலே மலே வாழுமலே கண்ணோரங்கே வீரமலே அட பொன்னருமே.
ஈட்டான் ஈட்டான் போல வெங்கச்சாரம் வேட்டிக்கு வந்துட்டான்.
ஆமா.
எங்க பார்த்தாலும் புடமாயம், எங்க பார்த்தாலும் துண்டு துண்டு அறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா. ஆ.
கத்திரிக்காய் போல கண்ட துண்டம், கத்திரிக்காய் போல வெட்டி ஆத்தா ரத்தமா ஓடுது.
சரியா. ஆ. ஓடுது.
அந்த ரெண்டு துண்டு, கொஞ்சம் ரெண்டு துண்டு மேற்கால் சக்கரத்தை அரைக்கிருக்கிறார் சங்கர்.
ஆ. ஆமா.
ஆஹா, உயிர் பலியாயிருக்குது.
ஆமா. ஆமா.
நம்ம தம்பி விட்டுட்டு வந்தமே, எங்க இருக்கிறாரோ தெரியலையே.
ஆ. ஆ.
அத்த மகனே அத்தால காணோம், சாம்பு கொடி காணாம் அப்படின்னு எங்க வையம் எங்களுடைய பொண்ணாண்டவருக்கு தும்பி கொதிக்குதே கொண்டுட்டு
ஆ. ஆ. ஆ.
ஈசானி மூல வெங்கச்சரம் மேட்டிலே ஒவ்வொரு குணமா போய் பார்க்கிறான்.
ஆமா.
பார்க்க பார்க்க இவர் தம்பியா இருப்பாரா, மச்சனா இருப்பாரா?
ஆ. ஆமா.
இப்படியே பார்க்க பார்க்க கை சோர்ந்து கை சோர்ந்து கனத்த முகம் சோர்ந்து எங்க தருமரு பொன்னரு ஈசானி மூல வெங்கச்சரம் மேடு.
ஆ. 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 ஆ.
அதுல வாழை மரம் ஒரு சிறுவு, பின்ன மரம் ஒரு சிறுவு, பிலா மரம் ஒரு சிறுவு, வன்னி மரம் ஒரு சிறுவு.
ஆ. ஆ.
அதுல வண்டி மூடி கட்டி வாழைத்தண்டவில் வளர்த்து மன்னிப்பு கடன் கொடுத்து நான் நாயித்தால மேல விட்டு தர்ம மனுஷரிக்கத்தை கண்டுட்டா.
ஆ. ஆமோய். ஆ. ஆ.
உடனே ஏ தம்பி, ஏண்டா உக்காந்துருக்கிற, வாடா புறப்பட்டு போலான்னா
ஆ. தம்பி.
ஆ.
ஏ அண்ணன் பேசிட்டு எடுத்து முகம்.